ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு அஷ்டசித்தி விநாயகர் திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் ராஜேஷ்வரி நகர், வரலட்சுமி தெரு, சேலையூர், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம், திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெரும் சாந்தி விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டு வருகிறது நம்மளுடைய திருக்கோயிலில். அடுத்து நடக்க போகிற நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை பூர்த்தியிலும் அனைவரும் வந்து கலந்து கொள்ளும்படி, அம்மனுடைய அருள் வேண்டும்படி கிடைக்கும்படி அனைவரையும் கோயில் நிர்வாகம் சார்பாக அன்போடு அழைக்கிறோம். நம்ம கோயில் வழியாக போகும்போது பஸ் ஸ்டாண்ட் வழியாக அதுதான் பஸ் ஸ்டாண்டில் அழகாக தோரணங்கள், அந்த பெரிய பேனர்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் அழகாக இந்த குழந்தைங்க விளையாடுறதுக்கான சாமான்கள் அதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. கொடிகள் எல்லா இடத்துலையும் பறக்க விட்டுருந்தாங்க, பலூன் கட்டி தொங்க விட்டுருந்தாங்க, தோரணம் கட்டியிருந்தாங்க, பெரிய பேனர் வச்சுருந்தாங்க. கோபுரம் முழுக்கவே வண்ண அலங்கார விளக்குகளால் ஜொலிக்கப்பட்டிருந்தது. வாழை மரம், அந்த பந்தல், இது எல்லாமே அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. அதுக்கு மேலே அழகாக சூப்பராக வெளியில் கோலம் போட்டிருந்தாங்க. பார்க்கறதுக்கே அற்புதமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்குள்ளே போகும்போது உள்ளேயும் அவ்வளோ அழகாக சத்தம் ஃபுல்லாகவே வந்து அவ்வளோ அழகாக யோ ஹோமங்கள்லாம் வளர்க்கப்பட்டு, யாகங்கள் வளர்க்கப்பட்டு, கும்பாபிஷேகத்துக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனை முயற்சிகளையும் முழுசாக அந்த கும்பாபிஷேகம் அழகாக நிறைவேறணும்னு எல்லாருமே அழகழகாக அவங்கவுங்க சேவைகளை செய்துட்டு வந்துட்டுருந்தாங்க. நம்மளும் நம்ம யூடியூப் சார்பாக இந்த மாதிரி அழகான பூஜைகளை, ஹோமங்களை, யாகங்களை, மந்திரங்களை, வேதங்களை இவங்க கிட்டேருந்து நம்ம யூடியூப் எடுத்து போடும்போது உண்மையிலேயே நம்ம வாழ்க்கையில் நம்ம ஏதோ பெரிய சாதிச்சு சாதிச்சுட்ருக்கோம் அப்படின்ற ஒரு மனசில் ஒரு எண்ணம் வருது. எல்லாருக்குமே நன்றி சொல்கிறோம். கோயிலுக்கு அவசியம் நீங்கள் எல்லாருமே வாங்க. வந்து அந்த அம்மா ராஜேஸ்வரி அம்மா கிட்டேயும் எல்லா தெய்வங்கள்கிட்டையும் நீங்கள் வேண்டிக்கோங்க. நீங்கள் வேண்டிக்கிற வேண்டுதல் நிச்சயமாக எல்லாமே நிறைவேறணும்னு எல்லாம் வல்ல பரம்பொருள் ஆதிபராசக்தியை வேண்டிக்கிறோம். ஓம் சக்தி.